வீடு மாதிரி கிடக்குது.
ஆ
எங்கடி போன? எங்க போன?
சொல்லுமா, என் சூத்து புண்ணாகுதுமா.
ஏய், 10 மணி ஆகுது. சாணி தெளிக்கல, பெருக்கல, பழ வைக்கல, பாத்திரம் வைக்கல, சமைக்கல, ஒரு ஏழு எடுக்கல. எங்க போன? எப்படி போன? எந்த தென்னந்தோப்பு, புளியாந்தோப்பு, மாந்தோப்பு, தவு தப்பு, ஓடை, ஒட்டு, செடி, செட்டு, எந்த ரயில்வே கட்டு, எந்த பஸ் ஸ்டாண்டு, எந்த மொட்டை பையன், எந்த கட்ட பையன், எவன் கூட எங்க சுத்தின பாத்திரம் சக்காத்தி நாட்டு மேல பல்லு பொண்ணு எது பேச விட்டா?
சொல்லுமா சொல்லுமா, வாய் தந்து எங்கங்கம்மா பேனா?
யாரு பேன?
அதான் எங்கங்கம்மா போனா?
எங்க நம்ம பேன?
வாய்ந்த கேட்டு சொல்லுமா, என்ன பான வெடி விடுறாம்மா? வாய் தந்து சொன்னா என்ன முத்தா வச்சுக்கிற வாயில? தெரியல குழந்தைக்கு தெரியலம்மா.
என்ன தெரியல? என்ன தெரியல?
கொடுக்குற
சொல்லுங்க வாய் தம்பி.
என் தாய் சமாதிக்கு மாலை போட.
ஐயோ, என்ன வாயில போடுறாங்க? ஐயோ, நான் இன்னும் எவ்வளோம்மா லோடு போட்டேம்மா? என்னம்மா ஆச்சு? என்னம்மா என்ன என்ன சொல்லுது குழந்தை?
ஏய், இங்க பாரு பையா,
ஒரு நிமிஷம் வேணா. யாரு
அந்த என் சக்காலத்துக்கு மேல போட போனா அந்த என் சக்காலத்தை பெத்த பொண்ணு.
குழந்தைம்மா?
செய்யலாமா?
செய்யக்கூடாதும்மா.
செய்யலாமா?
சரி அம்மா, அம்மாவுக்கு தனமா கூட செய்யக்கூடாதும்மா.
செய்யலாமா? செய்யலாமா? செய்யலாமா?
செய்யலாம் வாமா, போலாம், செய்யலாம் வா போலாம்.
எங்க போனா
நீ தானே செய்யலாமா செய்யலாமா?
செய்யலாமா? வா போனா செய்யலாம், வா போனா செய்யலாம், வா செய்யலாம், வா செய்யலாம்.
ஆ என்னது? அதான் செய்யக்கூடாது, தப்புமா, செய்யக்கூடாது.
அது என்ன செய்யக்கூடாது தப்பு மானி.
அதான்
இங்க ஒரு கை, இப்படி ஒரு கை. என்ன செய்யலாமா?
அதான் செய்யலாமா?
செய்யலாமா?
நீ தானே காட்ட செய்யலாமா செய்யலாமா?
செய்யலாமா? நான் அப்ப சொன்னா
ஐயோ, என்ன அம்மா வந்து வாங்கணும் சொல்லு.
என்னடா செய்வ?
ஆ ஒன்று நாம
நீ என்ன செய்வ? நீ என்னடா செய்வ? நீ என்ன செய்வ? ஏண்டா ஏந்திரா ஏந்திரா டே டே, கேடு கட்டு கேடு கட்டு பையா, என்ன செய்வ நீ? நீ என்ன செய்வ? நீ என்ன செய்வ?
இரு, அது கூட வீட்டுல சண்டை வந்தா ஆம்படியா முன்னாடி அடிச்சுக்கிறாங்க.
ஏ
மனைவி தான் கோயிச்சுக்கின்னு ஆத்தா வீட்டுக்கு போ. இப்போ எங்க கோயிச்சு போனான்னு கேளு.
எங்கடா போன? டேய் இங்க வா. உலகத்துல ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை மாதிரி சண்டைன்னா பொம்பளை ஆத்தா வீட்டுக்கு போவா, இல்ல அக்கா வீட்டுக்கு போவா, அண்ணன் வீட்டுக்கு போவா, தம்பி வீட்டுக்கு போவா, சித்து வீட்டுக்கு போவா, பெரியம்மா வீட்டுக்கு போவா.
ஆ ஆமாம் ஆமாம்மா. ஆ ஆ ஆமாம்.
டேய் அவங்க சொந்த பந்த வீட்டுக்கு அந்த பொம்பளை தான் முறைச்சின்னு போவா.
ஆ போவாங்க.
இந்த ஆம்பளை போட்ட பையன் எங்க போன நீ?
பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்துங்கிறேன்.
இல்ல.
வேற எங்கட போன? ஏய் எந்த பஸ் ஸ்டாண்ட்ல?
அங்கே தான் பார்த்துங்கிறேன்,
ஆஹா.
எங்க?
செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில்.
இல்ல.
டேய் போய் சொல்லாத, போய் சொல்ல வழி நடக்கூடாது, ஒழுங்கா உண்மை சொல்லணும்.
ஆ என்ன என்ன ஏன் பஸ் ஸ்டாண்டில் தான் பார்த்துங்கிறேன்.
எங்க போன?
அதான் நீங்கள் அதான் உன்னாண்ட வரலான்னு பார்த்தா கது தாப்பால் போட்டுக்குது.
அம்மா செக் போஸ்ட்ல இருக்கிறாங்களா?
என்னடியா வரப்போறா? என்னடியா என்னடியா வரப்போறா?
உங்கள் வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா கது தாப்பால் போட்டுக்குதுன்ற. எனக்கு முன்னாடி 3 பேர் இருக்கிறோம். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன்?
மூணு பேர் எங்க? எங்கடா மூணு பேரு?
தென்னை மேலே படுத்துங்கிறாங்க. அதுக்கு சொல்கிறேன் நம்ம.
யாருடா?
இப்போ என்ன மூடோட வந்துக்கிறீங்க? இப்போ மாலை போட்ட பிறகு என்ன பண்ண போறீமா?
அந்த என் சக்கரத்தை பத்த பொண்ணு அவ ஆத்தா எப்பயே செத்தா, அவளுக்கு மாலை போட போயிருக்கிறா.
ஆ எப்போ செத்தாங்க அம்மா. அது பாசம் இருக்குந்தானம்மா இருக்கும். ஏம்மா என்னம்மா
பாசம் பொங்கி வழிட்டாங்க அடியா. மூணு முறை தின்றான். அந்த வாயை பதனமா வச்சுக்கிட்டு சொல்லு. அதான்
ஏம்மா வந்துக்கிறோம் சிக்கு சும்மா தானா?
என்னது? யாரு ஆச்சியா? வாய் அடக்க சொல்லலாம். சக்கா தரா வாய் அடக்க சொல்லலாம். வாய் அடக்க சொல்றேன். என் சக்கா தரா கேட்டு என் சக்கா தரா.
ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு என்ன வாயில போடுவோம்மா.
அந்த என் சக்கால் தர உனக்கு சப்போர்ட்டா? சப்போர்ட்டா கேக்குறேன்.
ஏம்மா கம்முன்னு ஏம்மா. கையில் கையில் டைஸ் கையில் டைஸ் ஏம்மா வேணாம்மா.
அமைச்சர் அமைச்சர் சப்போர்ட்டா? சப்போர்ட்டா?